ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. அன்பு குழந்தையே, உன் அப்பன் கருப்பண்ணசாமி உன்னோடு பேசுவதற்காக காலையிலிருந்து காத்து கொண்டிருக்கிறேன். இந்த அப்பன் இத்தனை நேரம் காத்து கொண்டிருக்கிறேன் என்றால் ஏதோ ஒரு முக்கியமான விஷயத்தை உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கிறேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அப்பன் ஏதோ ஒரு விஷயத்தை நம் வாழ்க்கையில் நடத்தி இருப்பார்களோ அல்லது இனிமேல்தான் நடக்கப் போகிறதோ என்று என் குழந்தை யோசித்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த அப்பன் எதற்காக உன்னை காண இத்தனை நேரமாக காத்து கொண்டிருந்தேன் என்பதையும் சொல்லிவிடுகிறேன். என் தங்கமே, உன்னுடைய மனதில் ஒரு மிகப்பெரிய குழப்பம் ஒன்று இருந்து கொண்டிருக்கிறது. அந்த குழப்பத்திற்கு காரணம் உன்னால் எந்த ஒரு விஷயத்திலும் சரியான முடிவினை எடுக்க முடியாமல் தவித்து நின்று கொண்டிருக்கிறாய். ஒருவேளை தவறான முடிவுகளை எடுத்துவிட்டால் நம்முடைய வாழ்க்கை எங்கே போகும் என்று நீ குழப்பத்தில் இருக்கிறாய் அல்லவா? என் தங்கமே, இன்று உனக்கு இருக்கின்ற குழப்பத்திற்கான நல்ல பதிலைத்தான் உன் அப்பன் கொடுப்பதற்காக வந்திருக்கின்றேன். என் தங்கமே, அது மட்டுமல்லாமல் உன் மனதிற்குள் அதை பற்றியே நீ எப்பொழுதும் யோசித்து கொண்டே இருக்கிறாய். உன்னிடத்தில் இருப்பது எதிர்மறையான எண்ணங்கள். முதலில் இந்த எதிர்மறையான எண்ணங்கள் உன்னிடத்தில் எப்படி வருகிறது என்பதை நீ உணர்ந்து கொண்டால் போதும். அதன் பிறகு இனி உன் வாழ்க்கையில் ஒரு நாளும் உன்னிடத்தில் எதிர்மறையான எண்ணங்கள் வந்துவிடாது. தங்கமே, உன்னுடைய அத்தனை கேள்விகளுக்கும் இன்று உன் அப்பன் கருப்பண்ணசாமி ஒரு நல்ல பதிலை தந்துவிடப் போகிறேன். இந்த வாழ்க்கையானது உன்னுடைய பிறப்பிற்கான முழு காரணத்தையும் நீ அறிந்து கொள்ளப் போகிறாய். எதனால் உனக்கான பிரச்சனைகள் வருகிறது, எதனால் நீ கண்ணீர் சிந்துகிறாய் என்பதையெல்லாம் இன்னும் சில நாட்களிலேயே நீயாகவே உணரப் போகிறாய். என் அன்பு குழந்தையே, இத்தனை நாட்களாக இல்லாமல் சில நாட்களாக மட்டும்தான் உனக்கு பிரச்சனைகள் வருகிறது, கஷ்டமாக இருக்கிறது என்று சொல்கிறாய் அல்லவா? அதற்கு மிக முக்கிய காரணம் என்ன தெரியுமா? இதற்கு முன்பு நீ மிகவும் பாதுகாப்போடு நல்லவர்களின் அரவணைப்பில் இருந்து வந்தாய். வெளியுலகமே என்னவென்று தெரியாமல் இருந்தாய். இப்பொழுது நீ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த வெளி உலகத்திற்கு வர வேண்டிய கட்டாயம் உனக்கு வந்துவிட்டது. உன்னை பாதுகாக்க இங்கு யாரும் இல்லை, உன்னை அரவணைப்பதற்கும் யாரும் இல்லை. நீ கஷ்டம் என்று சொல்லி அழுதால் கூட ஏன் என்று கேட்பதற்கும் ஆறுதலாக நல்ல வார்த்தைகள் கூறுவதற்கும் உண்மையாக உனக்கு யாரும் இல்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீ இருக்கும் பொழுதுதான் உனக்கு இந்த குழப்பம் அதிகமாக வந்துவிட்டது அல்லவா? இல்லை என்றால் உன்னுடைய குழப்பத்தை தீர்ப்பதற்கு யாரேனும் ஒருவர் உன்னோடு இருந்து கொண்டிருப்பார்கள். இப்பொழுது யாரும் இல்லாதது போன்று நீ தனிமையில் இருந்து கொண்டிருக்கிறாய். என் குழந்தையே, இந்த தனிமை கிடைத்ததை கூட நீ வேதனையாகத்தான் பார்க்கிறாய். என் தங்க பிள்ளைக்கு முதலில் தனிமை கிடைத்திருப்பதை நினைத்து நீ வேதனைப்படுவதை விடு. தனிமை என்பது ஏதோ ஒரு விஷயத்தை உனக்கு சொல்லித்தரத்தான் வந்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அந்த விஷயம் உனக்கு உன்னோடு இருப்பவர்களில் யார் நல்லவர்கள், யார் போலியானவர்கள், யார் நடிக்கிறார்கள், யார் உன் மீது உண்மையாகவே அன்பு வைத்திருக்கிறார்கள் என்பதையும் உணர்த்துவதற்காகத்தான் வந்திருக்கிறது என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் போலியான நபர்கள் என்பது மிகவும் மோசமான விஷயம் அல்லவா? அது யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். அப்படிப்பட்டவர்களெல்லாம் நீ நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நம்பி இருக்காமல் விலக்கி வைக்க வேண்டும். இதில்தான் உன்னால் சரியான முடிவினை எடுக்க முடியாமல் இப்பொழுது குழப்பத்தில் இருக்கிறாய் அல்லவா? இது நாள் வரையிலும் உன்னோடு இருந்து கொண்டு உனக்கு பல நாட்களாக துரோகங்களை செய்தவர் இன்னமும் உன்னோடு நல்லவர்கள் போல பழகி கொண்டுதான் இருக்கிறார்கள். என் தங்கமே, இது எல்லாவற்றையும் தெரிந்தும் தெரியாதது போல நீ நடித்து கொண்டிருக்கிறாய். காரணம், இவர்களால் நம்மை எதுவும் செய்துவிட முடியாது என்பதுதானே. முதலில் இந்த தைரியம் உனக்கு எப்பொழுதும் இருக்க வேண்டும். என் தங்க பிள்ளையே, யார் என்ன நினைத்தாலும் நம்மை ஒன்றும் செய்துவிட முடியாது. அவர்கள் எத்தனை சூழ்ச்சிகளை செய்தாலும் அதையெல்லாம் செய்து கொண்டே இருக்கட்டும். இந்த வாழ்க்கையை நம்மால் காப்பாற்றிக் கொள்ள முடியும் என்ற நம்பிக்கை உனக்குள் வந்திருக்கிறது. இது ஒன்றே போதும் உன்னை வாழ்க்கையில் நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்து விடும் என்பதையும் நீ மறந்துவிடக்கூடாது. பிள்ளையே, உன்னிடத்தில் அந்த தைரியம் வந்த பிறகு நீ நம்பிக்கையோடும் கவனமாகவும் செயல்பட வேண்டும். உன்னிடத்தில் இந்த தேவையற்ற குழப்பங்களும் சிந்தனைகளும் எப்பொழுது அதிகமாக வருகிறது தெரியுமா? இந்த இரவு நேரங்களில்தான். இரவு நேரம் வந்தவுடன் உன்னுடைய மனம் முழுவதும் தேவையற்ற சிந்தனைகளால் நிரம்பி வழிகின்றது. அதை அனைத்தும் உன்னிடத்தில் நீங்க வேண்டுமென்றால் இரவு நேரத்தில் 7 மணிக்கு முன்பாகவே உன்னுடைய உணவினை நீ சாப்பிட்டு முடித்துவிட வேண்டும். உன் குடும்பத்தில் இருப்பவர்களிடத்தில் மனம் விட்டு பேசி அவர்களுக்குள் நம்பிக்கையான எண்ணங்களை வளர்க்க வேண்டும். இதுவெல்லாம் எதற்காக உன்னிடத்தில் சொல்கிறேன் என்றால், இரவு நேரத்தில் மிக விரைவாகவே நீ உணவினை சாப்பிட்ட பிறகு நீண்ட நேரம் நீ விழித்திருக்கக்கூடிய சூழ்நிலை வராது. அதோடு உன் குடும்பத்தில் இருப்பவர்களிடத்தில் நீ மனம் விட்டு பேசும் பொழுது அவர்களிடத்தில் நேர்மறையான விஷயங்களை உன்னால் பதிய வைக்க முடியும். அவர்களோடு பேசுவதால் குடும்ப உறவுகள் உனக்கு ஆறுதலாகவும் அவர்களுக்கு நீ ஆறுதலாகவும் மிக பெரிய ஒரு நம்பிக்கையையும் கொடுக்க முடியும். நீ இரவு நேரத்தில் தாமதமாக தூங்குவதால் தான் உனக்கு தேவையற்ற மன அழுத்தங்கள் வருகிறது என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். தங்கமே, இதை எல்லாவற்றையும் புரிந்து கொண்டு உனக்கான வாழ்க்கை இப்படித்தான் இருக்கும் என்ற தெளிவான எண்ணங்களை நீ வளர்த்து கொள்ள வேண்டும்.
அந்த தெளிவானது உன்னிடத்தில் வந்துவிட்டால் அதையெல்லாம் வென்று காட்டக்கூடிய சக்தி உனக்குள் வந்துவிடும் என்பதை நீ மறந்து விடாதே. இத்தனை நாட்களும் எத்தனையோ கஷ்டங்கள் உன்னை சுற்றி சுற்றி வந்த பொழுதெல்லாம் அதை தாண்டித்தானே வந்தாய். இனிமேலும் அத்தனை கஷ்டங்களிலிருந்தும் நீ நிச்சயமாக மீண்டு வந்து விடுவாய். பல நாட்களாக உனக்கு வெளி உலகம் தெரியாவிட்டாலும் சில நாட்களிலேயே இந்த உலகத்தை பற்றி நீ புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டாய். நீ இப்பொழுது ஆரம்பித்திருக்கின்ற இந்த வாழ்க்கையின் தொடக்கம் உன்னை சரியான பாதையில் கொண்டு சென்று கொண்டிருக்கிறது. உனக்கு ஆறுதலுக்கு யாரும் இல்லை என்று நீ வருத்தப்படாதே. உனக்காக உன் வாசலில் எப்பொழுதும் இந்த கருப்பண்ணசாமி துணையாக இருக்கிறேன். என்னுடைய துணையானது உனக்கு மிகப்பெரிய சக்திகளையும் தைரியத்தையும் கொண்டு வந்து கொடுக்கும். தங்கமே, எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உன் மீதான தன்னம்பிக்கை அதிகமாக இருக்க வேண்டும். உன் மீது தன்னம்பிக்கை என்பது அதிகமாக இருந்துவிட்டால் யார் உன்னை விட்டு விலகிச் சென்றாலும், யார் உன்னை கஷ்டப்படுத்தினாலும் அதிலிருந்து மீண்டு வருவதற்கு நீ எப்பொழுதும் தயாராக இருப்பாய். ஒரு நாளும் அப்படியே ஓரிடத்தில் தேங்கி நிற்க மாட்டாய். அன்பு குழந்தையே, நீ எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன வேண்டும், உன் குடும்பத்திற்கு என்ன வேண்டும், உன் எதிர்காலத்திற்கு என்ன தேவை என்பதில் உறுதியாக இருந்தால் போதும். தேவையில்லாத மன அழுத்தங்கள் எல்லாம் உனக்கு ஒருபோதும் வேண்டாம். உனக்குள்ளே இதுவரை நடந்த நல்ல விஷயங்களும் கெட்ட விஷயங்களும் மிக பெரிய அனுபவமாக இருந்து நிச்சயமாக உன்னை வழிநடத்தும். இந்த கருப்பண்ணசாமி உன்னோடு தான் பயணித்து கொண்டிருக்கிறேன் என்பதை நீ நினைவில் கொண்டால் போதும். என் தங்கமே, தவறு செய்பவர்களை பார்த்தால் ஒருபொழுதும் நீ பயப்படக்கூடாது. ஒருவேளை அந்த தவறினை நீயாக செய்தாலும் கூட அதை நான் தவறு செய்து விட்டேன் என்று ஒத்துக்கொள்கின்ற மனப்பக்குவம் உன்னிடத்தில் இருக்க வேண்டும். என் தங்கமே, நீ யாருக்காகவும் பயப்பட வேண்டாம். உன்னோடு இன்று நான் பேச வந்த விஷயம் இது மட்டும்தான். என் குழந்தையே, உனக்காக நான் இருக்கின்றேன். நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே. நான் என்றும் உன்னோடு உனக்கு பாதுகாப்பாக நின்று கொண்டு உனக்கான நல்லதையெல்லாம் நடத்தி கொடுப்பேன். உனக்கு என்ன வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அதையெல்லாம் தைரியமாக என்னிடத்தில் சொல்லிவிட்டால் போதும். அதுவெல்லாம் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடந்து முடியும். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.